ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நிறைய பேர் கேட்டுட்ருக்க கேள்வி, அட்சய திருதி அன்றைக்கு சுப நேரம் என்ன? அதுவும் குறிப்பாக தங்கம் எந்நேரம் வாங்கலாம் சார், எத்தனை மணிக்கு தங்கம் வாங்கினா நல்லாயிருக்கும், ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஒரு பத்திரம் பதியலாம்னு நினைக்கிறோம், ஒரு அட்வான்ஸ் போடலாம்னு நினைக்கிறோம், எந்த நேரத்தில் பண்ணால் நல்லது அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த முறை வரக்கூடிய அட்சய திருதி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 10/5/2024 சித்திரை 27 வெள்ளிக்கிழமை அன்று மாதாந்த வெள்ளி என்று வரக்கூடியது இந்த அட்சய திருதியை. இந்த அட்சய திருதி அன்றைக்கு மதியம் 1 மணி 2 நிமிடம் வரை யோகங்கள் நல்லா இல்லை, அதுக்கு மேலே தான் யோகம் நல்லா இருக்குது. அப்போது மதியத்துக்கு மேலே தான் நம்ம ஒரு சில நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் நம்ம பண்ண முடியும். காலம்பரை வந்து ரொம்ப சிறப்பான அமைப்புகள் இல்லை. மதியம் 1 to 2 நல்லா இருக்குது. சுக்கிர ஹோரையில் ரொம்ப விசேஷமானது. மதியம் 1 to 2 சுக்கிர ஹோரை, அதை பயன்படுத்திக்கலாம் நகை வாங்குவதற்கு. அல்லது ஏதாவது சுப பொருட்கள், நல்ல பொருட்கள் வாங்கலாம். அல்லது காலையில் வெள்ளனம் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிர ஹோரையில் வாங்கலாம். 9 to 10:30 வாங்கலாம். 10:30 to 12 Rahu காலம். அதனால் 10:30 to 12 நல்ல காரியங்கள் எதுவும் பெரிதாக செய்யக்கூடாது. பொதுவாக அட்சய திருதி அன்னைக்கு சில சுப காரியங்கள் பண்ணலாம், தப்பு இல்லை, நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறை வரக்கூடிய அட்சய திருதியில் யோகம் வந்து அந்தளவு சரியாக இல்லை. அதனால் நீங்கள் சுப காரியங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா ரொம்ப கவனமாக யோசிச்சு செய்யுங்க. ரொம்ப தவிர்க்க முடியாத காரணமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுன்னா பண்ணுங்கள். மற்றபடி இல்லை வேறு நாள் வச்சுக்கலாம்னா வேறு நாள் மாற்றிக்கோங்க. மதியம் 1 மணி 2 நிமிடம் வரை ரொம்ப சிறப்பான அமைப்புகள் இல்லை, அதுக்கு மேலே தான் நல்லாயிருக்கு. அதனால் நீங்கள் நகைகள் எல்லாம் வாங்கினீங்கனாலும் மதியத்துக்கு மேற்கொண்டே வாங்குவது ரொம்ப சிறப்பான அமைப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. தெய்வீக பொருட்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பயனடையணும், நம்ம நண்பர்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள், நம்முடைய வாடிக்கையாளர் பயன்பெறணும் தான் தெய்வீக பொருட்கள். கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, தேவதாரு மாலை, ஸ்படிக மாலை, அப்புறம் தெய்வீக பொருட்கள் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, லட்சுமி சோழி, ராஜசோழி, இப்படி தெய்வீக பொருட்கள் நம்ம நிறையா விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு குறைந்த விலையில் எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு உரு ஏற்றி, சக்தி ஏற்றி பூஜைகள் செய்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்படி உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் தேவை இருக்குது அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய எங்களோட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.